L M one eight seven five I C, அதாவது வந்து பார்த்துட்டோம்னா பவர்ஃபுல் ஆம்ப்ளிஃபையர். அது பிகினர்ஸ் டு ப்ரோ எக்ஸ்ப்ளனேஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். L M one eight seven five I C amplifier வந்து பார்த்திங்கன்னா sound clear and sound clear கட்டாக இருக்கும். அதே மாதிரி ஹீட் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ராங்காக கனெக்ஷன் கொடுத்தோம்னா டக்குன்னு ஐசி டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சவுண்ட் டிஸ்டார்ஷனு இதெல்லாம் பற்றி இன்றைக்கி வீடியோவில் டி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி L M one eight seven five I C வந்து கரெக்டான ஆம்ப்ளிஃபையர் பில், அதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராக்டிக்கலாக வந்து மூவ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வீடியோ வந்து பார்த்துக்கிட்டோம்னா இம்பார்ட்டண்டான வீடியோ. அதேமாதிரி ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதேமாதிரி வணக்கம் நண்பா, நம்ம சேனல் வந்து பார்த்துக்கிட்டோம்னா தனுஸ்ரீ ஆடியோஸு முத்துவேல்பட்டியில் இருக்குது, ராசிபுரம் முத்துவேல்பட்டி, நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு. அதேமாதிரி வந்து நம்ம சேனலில் வந்து புதுசாக ஆம்ப்ளிஃபையர் இல்லை கஸ்டமைஸ்டான ஆம்ப்ளிஃபையர் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ போடுவோம். அதேமாதிரி உங்கள் டவுட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இந்த சேனல் எதுக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பிகினர்ஸ்க்காக மட்டும்தான் ஆரம்பித்தது. அதே மாதிரி நான் பிகினராக இருக்கும்போது நான் இந்த மாதிரி நினச்சேன், இந்த மாதிரி சொல்கிறவங்க ஆளுங்க இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி. இப்போது எனக்கு ஓரளவுக்கு ரொம்ப எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி கிடையாது. எனக்கு உங்களுக்கு தெரியாததை எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுவேன். அதே மாதிரி ப்ராக்டிக்கலாக அதை பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் அப்டேட் பண்ணுவேன். இல்லைனா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோவில் கேட்டுட்டு இல்லைனா என்ன ஏதுன்னு வாங்கி பண்ணி பார்த்துட்டு தான் நான் சொல்லுவேனே தவிர இந்த மாதிரி போலியோ ப்ரொமோஷன் பண்ணுறது இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். அதே மாதிரி சவுண்ட் சிஸ்டம் ப்ராக்டிக்கலான எலக்ட்ரானிக்ஸு அதை வந்து ஈஸியாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ப்ராக்டிக்கலான யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா L M one eight seven five I C வந்து பார்த்திங்கன்னா அது என்ன அப்படின்னா எல்எம் ஒன் எயிட் செவன் ஃபைவ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ ஆம்ப்ளிஃபையர் ஐசி ஐசி தான் அது. அதேமாதிரி ஸ்மால் சிக்னல், அதாவது வந்து ஸ்பீக்கர் ட்ரைவ் பண்ண பவர் கன்வெர்ட் பவர் கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா twenty to thirty watts twenty to thirty watts output கொடுக்கும். சிக்ஸ் இன்ச்சு போடலாம், four inch to six inch போடலாம், கம்பல்சரி கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஹோம் ஆடியோ ஆம்ப்ளிஃபையருக்கு, இல்லை கம்ப்யூட்டர் ஸ்பீக்கருக்கு, இல்லை ஸ்மால் டிஜே மானிட்டர், இந்த மாதிரி டிஐ டிஐஒய் ஆம்ப்ளிஃபையர் ப்ராஜெக்ட்டுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ப்ராக்டிக்கலாக சவுண்டு பாக்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா லோ காஸ்ட்டில் தான் க்ளீன் சவுண்டு கொடுக்கும். லோ காஸ்ட்லேயே அதான் வந்து பார்த்துட்டோம்னா கம்மியான விலையிலே நல்லா க்ளீன் சவுண்டு கொடுக்கும். அதே மாதிரி அந்த ஐசி வந்து பார்த்துட்டோம்னா பார்க்கவே சின்னதாக தான் இருக்கும். பட் ஆனால் அவுட்புட் கிளியரான அவுட்புட்டு கொடுக்கும். ஏன் வந்து பார்த்துட்டோம்னா மக்களுக்கு வந்து ரொம்ப இந்த ஐசி வந்து பார்த்தா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா எல்எம் ஒன் எயிட் செவன் ஃபைவ்ங்கிறது லெஸ்ஸான காம்பனன்ட்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் இருக்கும், ஐசி இருக்கும், ரெசிஸ்டர் இருக்கும், அவ்வளோதான். சிம்பிளாக முடிச்சிருப்பாங்க போர்டையே. கசகசன்னு அது இதுன்னு எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டாங்க. சிம்பிளான சர்க்கியூட், அதாவது வந்து ஈஸியான சர்க்கியூட். யாராக இருந்தாலும் சரி பார்த்தோம் அப்படின்னா கம்மியான போ கம்மியான விலையிலையும் கம்மியான காம்பனன்ட்ஸும் வச்சு நீட்டாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக டிஸ்டார்ஷன் வராது. ஏன் அப்படின்னு கேட்டுட்டோம்னா கரெக்டான மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்டார்ஷன் இருக்காது, ஹீட் இருக்காது, பேஸும் நல்ல நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
டுவெண்ட்டி டு தேர்ட்டி வாட்ஸ் இந்த இந்த வாட்ஸ் கணக்கில் வந்து பார்த்துட்டோம்னா நம்ம நீட்டாக கொடுக்கலாம். அதான் நான் சொன்ன மாதிரி ஆரஞ்சு கொடுத்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து லெஸ்ஸான காம்போனண்ட்டு ஈஸி சர்க்யூட்டாக இருக்கும். அதே மாதிரி டிசைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன் பண்ணியிருப்பாங்க. கம்மியான சர்க்யூட் வச்சு நீட்டாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பேஸ் ரெஸ்பான்ஸும் நல்லாயிருக்கும். லோ டிஸ்டார்ஷன் பிகினருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பவர் சப்ளை போயிடலாம். பவர் சப்ளை ரெக்யூர்மெண்ட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டூயல் சப்ளை தான் இருக்கும். டூயல் சப்ளை இருக்கும். பட் ஆனால் வந்து இப்போ ஒரிஜினல் ஐசி ஒரிஜினல் ஐசியில் போட்டு டூயல் சப்ளை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பக்காவாக இருக்கும். அதேமாதிரி மார்க்கெட்டில் வந்து வரது பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் சப்ளை தான் வருது. சிங்கிள் சப்ளைக்கு வருது, அந்த ஐசி போட்டு வருது. L M one eight seven five அந்த ஐசி போட்டு சிங்கிள் சப்ளையில் வந்துட்டு இருக்கு போர்டு. அது நல்லாயிருக்கும், அது அதுவும் நல்லாயிருக்கும். பட் ஆனால் ஒரிஜினல் ஐசியில் வந்து பார்த்தீங்கன்னா டூயல் சப்ளை போட்டோம் அப்படின்னா பக்காவாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்துக்கிட்டோம்னா இருபத்தஞ்சி இல்லை இருபத்தஞ்சி ஜீரோ இருபத்தஞ்சி ப்ளஸ்ஸு மைனஸ் கொடுத்தோம் அப்படின்னா பக்காவாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் கரெக்டாக இல்லைன்னா சவுண்டு பார்த்துட்டோம்னா வீக்காக இருக்கும், ஹீட்டு வரும், ஹம் நாய்ஸ் வரும். கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்தோம்னா நான் ஏற்கனவே நாலு பாட்டு அஞ்சு பாட்டு போட்டிருக்கேன் டிரான்ஸ்ஃபார்மர் பற்றி. அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக இப்போ பார்த்துட்டு வந்திருக்கேன். டிரான்ஸ்ஃபார்மர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய புள்ளி. அதாவது வந்து ஆம்பிளிஃபயருக்கு முக்கியமான என்ன அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும்தான். அது பெருசாக இருக்குது, ஒரு மூலையில் வைக்கிறாங்க, கம்முன்னு அமைதியாக இருக்குது அப்படிங்கிறதா நமக்கு தெரியும். பட் ஆனால் எல்லா வேலையும் பண்ணுறதே அது ஒன்று தான். ஒரு சிலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்பிளிஃபயரை செஞ்சிட்றீங்க, செஞ்சுட்டு அப்புறமேட்டு ஹம்மிங் நாய்ஸ் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த போர்டு வாங்கினாலும் சரி, பிகினராக இருந்தோம்னா நம்ம வேலை செய்கிறதுக்கு சளைச்சிக்கவே கூடாது. அதாவது வந்து ஒரு சிலர் என்ன ஆகுறீங்க, திரும்பவும் கழட்டணுமா திரும்பவும் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி. அதாவது வந்து நம்ம ஆடியோ ஃபீல்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் கஸ்டமராக இருந்த க கஸ்டமராக இருந்தாலும் சரி, டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, புதுசாக கற்றுக்குறீங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆடியோ ஆம்பிளிஃபயரை வந்து பிரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதை ரிப் அதை வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேர் பண்ணி சரி பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு தூக்கமே வராது. ஏன்னா நான் அனுபவப்பட்டிருக்கேன், அதில் ஒரு பைத்தியமான ஒரு இதில் இருந்தேன் நான், அது ஒன்று சொல்லி ஆகணும். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு ஓரளவுக்கு கற்றுக்கிட கற்றுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சதை நீங்கள் டவுட் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. அதே மாதிரி எனக்கு எல்லாமே தெரியும்னு நான் சொல்ல கிடையாது, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி தரேன். அதே மாதிரி எனக்கு தெரிலன்னா நான் அடுத்தவங்கிட்ட கேட்டு கூட நான் சொல்லி தந்துடுவேன். ஓகே, அதிலலாம் நான் எந்த இதுவும் எனக்கு தெரில உனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் நம்ம இது கிடையாது. தெரில அப்படின்னா கண்டிப்பாக நான் கேட்டுருவேன், கேட்டு நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன் நான். அதே மாதிரி வேலை செய்கிறதுக்கு, ஆம்பிளிஃபயரை பிரிக்கிறதுக்கு, போர்டு ஸ்க்ரூ கழட்டுறதுக்கு, இந்த மாதிரி இதிலலாம் இந்த வேலையில் வந்து வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சலிச்சிக்கவே முடியாது. வேலை மாங்கு மாங்குன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கெல்லாம் நான் தூங்காமல் வேலை செஞ்சுருக்கேன். நான் தூங்காமல் வேலை செஞ்சனால தான் நான் இந்த இடத்துல இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். நான் அதாவது வந்து இன்னொன்று வந்து கற்றுக்கணும் நீங்கள். ஃபஸ்ட்டு மெயின் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட் சுத்தமாக, அதாவது வந்து நீங்கள் பிகினர்லேருந்து கற்றுக்கிற வரைக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக கீப் பண்ணவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஆர்டர் எடுத்தாலுமே வேகமாக செஞ்சு கொடுக்க முடியாது. செய்ய செய்ய தான் வந்து பார்த்துட்டோம்னா பழகும். First seven to eight days seven to eight days யார் கேட்டாலும் சரி அந்த டைம் சொல்லிடுங்க. அந்த டைமில் நீங்கள் பொறுமையாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ப்ளிஃபையரை பொறுத்த வரைக்கும் வேலை தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ கற்றுக்கிறவங்களோ எப்படி இருந்தாலுமே பொறுமையாக, அதாவது மைண்ட் செட்டு தான். மைண்ட் செட்டு க்ளீனாக இருக்குது, அதாவது வந்து ஆம்ப்ளிஃபையர் ஆடியோ ஆம்ப்ளிஃபையர் வந்து செய்ய மூடில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் சேரில் உட்காந்து அந்த வேலையை செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு நினப்பில் செஞ்சு ஏதோ ஒரு ப்ளஸ் மைனஸ் மாற்றி கொடுத்து வந்து ஏதோ ஒரு போர்டு கம்ப்ளைண்ட், அதாவது வந்து இப்போது டெக்னீஷியனாக இருந்தோம் அப்படின்னா டெஸ்ட் லேம்ப் போட்டு கண்டுபிடிச்சிருவோம். இருந்தாலுமே ஒவ்வொரு இது கம்ப்ளைண்ட் ஆயிரும். அதான் வந்து லோ வாட்டில் இந்த மாதிரி ஐசி, இப்போது L M one eight seven five இந்த மாதிரி ஐசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் லேம்பில் போட்டு ஒரு ஒரு டைம் காட்டி கொடுத்துருவோம். ஒவ்வொரு டைம் வந்து பார்த்துட்டோம்னா முடிச்சிருவோம், போர்டை முடிச்சிருவோம். போர்டு முடிச்சுட்டு அப்புறமேட்டில் பல்பு எரிஞ்சு என்ன பண்ணுறது, அது ஒன்று இருக்குல்ல பார்த்துக்கிட்டிங்களா. அதே மாதிரி அதான் மைண்ட் செட்டு மைண்ட் செட் இருந்தால் மட்டும்தான் வேலையிலேயே உட்காரணும். இல்லைன்னா அடுத்த நாள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதே மாதிரி வேலையை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஸ்க்ரூ போட்டு எல்லாத்தையும் முறுக்கி எல்லாத்தையும் யூடியூப்பில் வீடியோ பார்த்து பண்ணிடுறீங்க. பட் பண்ணிவிட்டு ஹம்மிங் நாய்ஸ் வருதுங்கிறீங்க. ஃபஸ்ட்டு செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக வெளியே வச்சு செஞ்சிருங்க. வெளியே வச்சு செஞ்சுட்டு அதில் ஹம்மிங் வருது அப்படின்னா கண்டிப்பாக வெளியே வச்சு செய்கிறப்ப நீங்கள் எந்த போர்டு எடுத்துக்கிட்டாலுமே ஹம்மிங் வரக்கூடாது. அதுதான் மெயின் ஒன்று. நீங்கள் தப்பாக ground to ground plus minus எல்லாமே கரெக்டாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹம்மிங் நாய்ஸ் வராது. நீங்கள் வெளியே வச்சு செய்யும்போது. உள்ளே வச்சு செய்யும்போது நீங்கள் ஸ்டார் கிரவுண்டிங்கு இல்லை எந்த இடத்துல இருந்து வெளியே வச்சு செய்யும்போது வரல அப்படின்னா நீங்கள் உள்ளே வச்சு செய்கிறப்ப வருது அப்படின்னா நீங்கள் ஒன்று ஸ்டார் கிரவுண்டிங்கு இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து பார்த்துட்டோம்னா நீங்கள் நல்லா நாலேஜ் உள்ள நல்லா கற்றுக்கிட்டு அப்புறமேட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வராது. இப்போ நான் அந்த ஆம்ப்ளிஃபையர் செஞ்சுருக்கேன், அதில் வந்து ஸ்டார் கிரவுண்டிங்கே பண்ணல. பட் ஆனால் துளி ஜீரோ பர்சன்டேஜ் ஹம்மிங் இது. இந்த ஆம்ப்ளிஃபையர் நான் காட்டியிருப்பேன் நான். இந்த ஆம்ப்ளிஃபையர் அது ஒயர் எல்லாமே வெளியே தான் விட்டுருக்கேன். அதே மாதிரி மேலே டிரான்ஸ்ஃபார்மர் ஒயர் பாருங்க, அப்படி அப்படியே வெளியே நீட்டியிருக்கேன். எனக்கு பர்சனல் யூஸ்க்காக நான் அப்படியே அப்படியே மாற்றி மாற்றி இது பண்ணிக்குவேன். அந்த மாதிரி கான்செப்டில் அது பண்ணுது. பட் ஆனால் வந்து பார்த்துட்டோம்னா அது இப்போ வரைக்குமே அது வந்து இப்போ வரைக்குமே ஜீரோ பர்சன்டேஜ் ஹம்மிங்கு. இந்த வரைக்கும் நான் எந்த கிரவுண்டிங் எதுவுமே பண்ண கிடையாது. இந்த மூலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும், எந்த கிரவுண்டிங் எதுவுமே பண்ணவே கிடையாது. Plus to minus, ground to ground, அதை மட்டும் நீட்டாக கொடுத்தோம்னாவே ஹம் வராது. பட் சப்போஸ் வருது அப்படின்னா கேபினெட்டில் வந்து பார்த்துட்டோம்னா ஸ்டார் கிரவுண்டிங் பண்ணணும். ஸ்டார் கிரவுண்டிங் பண்ணி இந்த இடத்துல இந்த மூலையிலையோ இல்லை இந்த இடத்துல இல்லை இந்த இடத்துல இந்த மூலையில் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டார் கிரவுண்டிங் பண்ணி எல்லா கிரவுண்டுமே மே அந்த இடத்துல கிரவுண்டு வரும். எல்லா எல்லாவோட கிரவுண்டு ஒயருமே ஒரு இடத்துல கிரவுண்டு மேட்ச் ஆகணும். அதுதான் ஸ்டார் கிரவுண்டிங்கிறது. அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுதான் சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வந்துடலாம். நிறைய பேசுனது எதுக்கு அப்படின்னா, பிகினர் பிகினர் ஒருத்தர் கேட்டிருந்த அப்படி, அதாவது வந்து வேலை செய்கிறதுக்கு அப்படிங்கிறத வந்து சலிச்சிக்கவே கூடாது. நம்ம என்னடா எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கோம், பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, ஒரு மணி ஆயிடுச்சு, அந்த கதையே இங்கே ஆகாது. இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சால் தான் வேலையை கற்றுக்க முடியும். அதுதான் உண்மை, உண்மையும் கூட. இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் உட்காந்தா கூட அந்த ஒரு கிரவுண்டை ஹம்மிங்கை விட்டு நிறுத்துறதுக்கு நீங்கள் எவ்வளோ நாள் உட்காந்துருந்தாலுமே வந்து ஒவ்வொன்றா பண்ணி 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 தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஒரே நாளே எல்லாமே எதுவுமே பண்ண முடியாது. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம்னா இப்போ L M L M one eight seven five I C வந்து பார்த்து பார்க்கலாம். அது பின்னு வந்து பார்த்துக்கலாம். பின்னு வந்து பார்த்துட்டோம்னா அஞ்சு பின் வரும். அஞ்சு பின் வந்து non inverting non inverting input, inverting input வரும். Volt volt minus minus volt output வரும். அவுட்புட்டு ப்ளஸ்ஸு ப்ளஸ் வோல்ட்டு வரும். அடுத்து ராங் பின்னை வந்து கனெக்ட் பண்ணால் கண்டிப்பாக ஐசி டேமேஜ் ஆயிரும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஐசிக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஐசிலாம் கண்டிப்பாக போயிடும். பல்பு எரியாது, ஒன்றும் எரியாது, டக்குன்னு போயிடும். அதே மாதிரி ஆம்ப்ளிஃபிகேஷன் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்புட்டில் ஸ்மால் ஆடியோ சிக்னல் வந்து பார்த்திங்கன்னா வரும். அதே மாதிரி L M one eight seven five voltage gain increase பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு பூஸ்ட் பண்ணும், கரண்ட் வந்து பூஸ்ட் பண்ணும். அதே மாதிரி ஸ்பீக்கருக்கு ஸ்ட்ராங்கான சிக்னல் அனுப்பும். ஐசியூ தான் வந்து பார்த்துட்டோம்னா சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் வேலை செய்கிறது நல்லா நீட்டாக வேலை செய்யும். அதே மாதிரி ஹீட்டு ப்ராப்ளம் ஹீட்டு ப்ராப்ளம் ஏன் வருது அப்படின்னா கண்டிப்பாக நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், ஹீட் சிங்க் பெருசாக போடுங்க, சின்னதாக போடாதீங்க. தெர்மல் பேஸ்ட் வந்து வைக்காமல் வைக்காதீங்க, வைக்காமல் போடாதீங்க. தெர்மல் பேஸ்ட் வச்சுட்டு அப்புறமேட்டு ஸ்க்ரூ பண்ணுங்கள். அதேமாதிரி high voltage, four ohms heavy load, இதுக்கெல்லாமே வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஹீட்டு ப்ராப்ளம் வரும். அதேமாதிரி ப்ராப்பரான கூலிங் மஸ்ட்டு கூலிங் மஸ்ட்டாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சவுண்ட் டிஸ்டார்ஷன் ஏன் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது வந்து ராங் தப்பாக வந்து ரெசிஸ்டர் வேல்யூ போடுறது, பேட் கிரவுண்டிங் அடிக்கிறது, இப்போ இந்த you USB லைன்லேருந்து கிரவுண்டை தூக்கிட்டு வந்து ஷார்ட் கிரவுண்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா கிரவுண்டும் வரணும். பட் ஆனால் ஒரு சில கிரவுண்டு ஒவ்வொரு ஆம்ப்ளிஃபையருக்கு தகுந்த மாதிரி யூஎஸ்பிலேருந்து லைன் எடுக்க தேவையில்ல, இல்லை எடுக்கணும், ஒரு இதில் வந்து எஃப்டி ஜீரோ த்ரீ எடுக்கணும், ஒரு இதில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா கெப்பாசிட்டிலேருந்து எடுக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அது நீங்கள் வர வர தான் கற்றுக்க முடியும், எடுத்தோன்னே கற்றுக்க முடியாது. அதே மாதிரி அனுபவம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அனுபவம் மட்டும்தான் வேலை செய்யும். நம்ம தியரட்டிக்கலாக படித்து என்ன தான் இது பண்ணாலுமே ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது ஹம்மு ஹம்மை வந்து நம்ம நிறுத்தவே முடியாது. போக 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 தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன கம்ப்ளைண்ட் என்ன ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்த்து ஒவ்வொன்றா பிடுங்கி விட்டு ஒவ்வொன்றா ஜாயிண்ட் அடித்து அப்போ தான் கற்றுக்க முடியுமே தவிர எடுத்தோடனே கற்றுக்க முடியாது. மெயினாக டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்துக்கிட்டோம்னா பெஸ்ட்டாக வாங்கி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா low quality power supply use பண்ணுறது, அதாவது வந்து கெப்பாசிட்டர் வந்து சின்னதாக யூஸ் பண்ணுறது, இருபத்தஞ்சி வோல்ட்டு இதில் நாலாயிரத்தி எழுநூறு எம்எஃப்டி யூஸ் பண்ணாமல் சின்ன அதில் அதிலோட கம்மியாக போடுறது, இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுறது. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோம்னா இன்புட் ஒயர் வந்து நாய்ஸாக இருக்கிறது, அதாவது வந்து கரண்ட்டான லேஅவுட்டில் க்ளீன் சவுண்டு வராது, அதாவது வந்து கரெக்டான லேஅவுட்டில் க்ளீன் சவுண்டு வரும். தப்பான லே லேஅவுட்டில் வந்து பார்த்துட்டோம்னா பின்னு மாற்றி மாற்றி கொடுத்து அதில் கரெக்டாக சவுண்ட் அவுட்புட் எடுக்க முடியாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக பில்ட் பண்ணது, ஸ்டார் கிரவுண்டிங்கு, அதாவது வந்து ஷார்ட் ஒயர் பண்ணுறது, good capacitor quality, shielded wire இன்புட்டில் use பண்ணுறது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாய்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணும், கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணும். சேஃப்டியான பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா பவர் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷார்ட் ஷார்ட் செக் பண்ணுறது, சப்ளை வோல்டேஜ் மெஷர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு லே பல்ப் டெஸ்டரில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பல்ப் டெஸ்ட்டு, அதை வந்து டேஸ் டெஸ்ட் லேம்புக்கு வந்து ஒரு வீடியோ போட சொன்னால் கூட போடுறேன் நான், கமெண்ட்டில் தெரிவிங்க டெஸ்ட் லேம்புக்கு வீடியோ போடலாமா என்ன ஏதுன்னு. எல்லோரும் பண்ணீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக டெஸ்ட் லேம்ப் பற்றி வீடியோ போடுறேன் நான். ஏன்னா பேசிக்காக நான் பண்ண முதல் தப்பு என்ன அப்படின்னா டெஸ்ட் லேம்ப் போடாமல் எல்லா ட்ரான்ஸ்ஃபார்மையும் கழட்டி பார்த்தது தான். அதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. நான் மொதல் ஆரம்பித்தது அந்த தப்பில் தான் ஆரம்பித்தேன். பட்டு இப்போ இப்போ எது எடுத்தாலும் சரி ஃபஸ்ட்டு டெஸ்ட் லேம்பில் போட்டு தான் அப்புறமேட்டு தான் மூவ் பண்ணுறது. அடுத்து வந்து பார்த்துட்டோம்னா L M one eight seven five audio amplifier பற்றி பார்த்துட்டோம்னா ஐசி இருபது டு முப்பது வாட்ஸ் சொல்லியிருப்பேன். அவுட்புட்டு க்ளீன் க்ளீன் சவுண்டு, ப்ராப்பரான ஒயர் பவர் சப்ளை கொடுத்து, plus he heat sink very important. Heat sink வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும், மேட்சிங்காக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டோம்னா சிடிஏ, அதாவது வந்து அடுத்த வீடியோவில் என்ன, அதாவது வந்து L M L M one eight seven five பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தா அப்படி சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், அவருக்கு ரிப்ளை பண்ணிட்டு நான் கண்டிப்பாக நான் போட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி போட்டாச்சு. பார்த்துக்கோங்க பிரதர், உங்களுக்காக தான் வீடியோ போட்டது. அதே மாதிரி வேறு ஆள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டெஸ்ட்லாம் பற்றி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை கால் பண்ணி சொன்னாலும் ஓகே. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக டெஸ்ட்லாம் பற்றி போட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எல்லோரும் கேட்டிங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக போடுறேன். ஐஆர்எஃப் சீரியஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியாவில் இருக்குது. ஐஆர்எஃப் சீரியஸு மாஸ்ஃபெட்டை பற்றி, டிரான்சிஸ்டரை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். அதில் பாதி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் சீரியஸாக போடலான்னு சொல்லி part one, part two, part three போடலான்னு சொல்லி மாஸ்ஃபெட்டை பற்றி, டிரான்சிஸ்டர் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ போடலான்னு இருக்கேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக போடுறேன். வீடியோ வந்து கடைசியாக பார்த்துருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஃபுல் டீட்டெயில்ஸான விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன் நான். அதே மாதிரி வீடியோ எப்போ பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி அப்போ தான் எனக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நான் உங்கள் தனுஸ்ரீ ஆடியோஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.